بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الْأَخِلَّاءُ يَوْمَئِذٍ بَعْضُهُمْ لِبَعْضٍ عَدُوٌّ إِلَّا الْمُتَّقِينَ يَا عِبَادِ لَا خَوْفٌ عَلَيْكُمُ الْيَوْمَ وَلَا أَنْتُمْ تَحْزَنُونَ الذين امنوا باياتنا وكانوا مسلمين ادخلوا الجنه انتم وازواجكم تحبرون يطاف عليهم بصحاف من ذهب واكواب وفيها ما تشتهيه الانفس وتلذ الاعين، وانتم فيها خالدون، وتلك الجنه التي اورثتموها بما كنتم تعملون، لكم فيها فاكهة كثيرة منها تأكلون سورة زخرف 67 عروتي آيات لرند علوتي مون آيات وريكم إن دا الله سبحانه وتعالى കിടക്ക കൂടിയ ഇൻപങ്ങൾ പറ്റി അല്ലാ കൂറി അല്ലാ സുബാന ഖിയാമത്തടിയ നാളിൽ நண்பர்களில் சிலர் சிலருக்கு விரோதியாக மாறி விடுவார்கள் இல் முத்தகீன் தக்குவா உள்ளவர்களை தவிர இப்போ நண்பர்களை பொறுத்தவரையில் தக்குவா உள்ள நல்ல நண்பர்களை தவிர மற்ற எல்லா நண்பர்களும் கியாமத்துடைய நாளையில் விரோதிகளாக மாறி விடுவார்கள் இந்த இடத்தில் இந்த ஆயத் இறங்குவதற்கான காரணி முஹம்மது சல்லாஹூ அலை வசல்லமுடைய காலத்தில் உமையத்து புன் ஹலஃபும் ஒக்மத்து புன் அபி முயத்தும் நண்பர்களாக இருந்தார்கள் ஒக்குபாவுடைய மனம் மாறியது ஒக்குபா சல்லல்லாஹு அலை வசல்லமுடைய சபைக்கு வர ஆரம்பித்தார் இந்த சமயம் குறைஷிகள் சொன்னார்கள் ஒக்குபா மதம் மாறிவிட்டார் அப்பொழுது உக்குபாவும் உமையாவும் நண்பர்கள் ஒக்குபா உமையா நண்பர்களாக இருக்கும் பொழுது உமையா உக்குபாவை பார்த்து சொன்னான் இதற்கு பிறகு என்னை நீ பார்ப்பது ஹராம் என்னை இதற்கு பிறகு நீ சந்திப்பதாக இருந்தால் முகம்மது அலைவ செல்லமுடைய முகத்திலே நீ துப்பி விட்டு வரவேண்டும் இப்பொழுது உக்குபா யோசிக்கின்றார் என்ன செய்வது நண்பன் உமையா தேவையா முகம்மது சல்லல்லாஹு செல்லம் தேவையா முடிவெடுத்தார் நண்பன் தான் தேவை സല്ലാഹു അലൈവസല്ല മുഖത്തിലേ പോയി ഒക്കുബാ തൂപ്പിനു താൻ ഇന്ന് ആയത്തെ അല്ലാ ഇറക്കിൻ കയമത്തടിയ നാളയിൽ நண்பர்களில் சிலர் சிலருக்கு விரோதியாக இருப்பார்கள் தக்குவா உள்ளவர்களை தவிர ஆகவே கியாமத்துடைய நாளையில் கூட்டாளித்தனம் பிரயோஜனம் அளிக்காது நண்பர்கள் நண்பர்களை பாதுகாக்க முடியாது தக்குவா இருந்தால் பாதுகாக்கலாம் சூரா பக்கரா இருநூற்றி ஐம்பத்தி நாலாவது ஆயத்திலுமல்ல يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا خلة ولا شفاعة ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு ஒரு நாள் வருவதற்கு முன்னால் நாம் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து நீங்கள் செலவழியுங்கள் அந்த நாளையில் எந்த விதமான பய வியாபாரம் கிடையாது வலாகுல்லா எந்த விதமான நட்பும் கிடையாது வலா ஷஃபா யாருடைய பரிந்துரையும் கிடையாது தான் அநியாயக்காரர்கள் ஆகவே உலகத்துள்ள நட்புகள் தக்குவா உள்ளவர்களை நட்பாக எடுத்து கொள்ள வேண்டும் அல்லாஹுவை பயந்தவர்களை நண்பர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் சுர அங் கபூத்ஸ் இருபத்தி ஐந்தாவது அல்லாஹ் இதே விடயத்தை இன்னொரு முறையிலல்லா சொல்கிறான் إنما اتخذتم من دون الله أوثانا مودة بينكم مودة بينكم في الحياة الدنيا ثم يوم القيامة يكفر بعضكم ببعض ويلعن بعضكم بعضا ومأواكم النار. இந்த இந்த தெளிவுபடுத்தும் பொழுது அதாவது இப்ராகிம் அலை சலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்த சிலைகள் இருக்கிறதே உங்களுக்கு மத்தியில் துனியா உலக வாழ்க்கையில் நட்பு அன்பு என்று தேர்ந்தெடுத்தீர்களே இது கியாமத்துடைய நாளையில் ஒருவரையொருவர் சபிப்பீர்கள் ஆகவே சகோதரர்களே நண்பர்களா மார்க்கத்துடைய நண்பர்கள் தக்குவாவுடைய நண்பர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் அதற்கு பிறகு அல்லா சுப்ஹான் ஆலா சுவர்க்கவாதிகளை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை என்ன யாது என்னுடைய அடியார்களே என்னுடைய அடியார்களே உலமாக்கள் இந்த ஒரு ஆயத்திலே சொல்கிறார்கள் அல்லாஹுடைய இரக்கத்தின் மூன்று வார்த்தைகள் இதிலே இருக்கிறது அல்லாஹுடைய இறக்கத்தின் மூன்று வார்த்தைகள் இந்த ஒரு ஆயத்திலே இருப்பதாக உலமாக்கல் சொல்கிறார்கள் அதாவது நான்கு முதலாவது யா இபாது அல்லாஹ் சொல்கிறான் அடியார்களே எந்த விதமான நபியை பார்த்து சொல்ல இல்லை யா இபாத் என்று சொல்ல இல்லை யா இபாது அடியார்களே அல்லாஹ் சொல்கிறான் ல ஹௌஃபுன் அலை குமுல் யோம் இன்றைய நாள் உங்களுக்கு எந்த விதமான பயங்கரமும் இல்லை யா இபாத் இரண்டாவது இபாத் அடியார்களே இந்த அடியார்கள் இந்த அபுது என்று சொல்ல பயன்படுத்துகிறது இறக்கத்துக்கு தான் முஹம்மஸ் அல்லல்லாஹு அலை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சுபஹ நல்லதி அஸ்ராபி அபுதிஹி அபுது இந்த அபுத் என்று அல்லாஹல்லாஹு அலைவசல்லமுக்கு பயன்படுத்தினான் அதே போன்று இந்த இடத்தில் அடியார்களே இன்றைய நாள் உங்களுக்கு எந்த விதமான பயங்கரமும் கிடையாது ஆகப்பெரிய நியமத்தான் எந்த விதமான பயங்கரமும் உங்களுக்கு கிடையாது இன்றைக்கு கியாமத்திலே நாலாவது എന്ത വിധമാണ് കും കയും കീന അല്ലാ കവളത്തെ വിട്ട് നാ ദാവൽ തേടുക അല്ലാൻ ക്യാമത്ത നാളെയാണ് അടിയാകളേ உங்களுக்கு எந்த பயமும் கிடையாது சஞ்சலமும் கிடையாது அபோ உரையாரு எல்லாஹோன் அறிவிக்கின்றார்கள் சொல்லல்லாக செல்லம் சொன்னதாக லவ் இரண்டு மனிதர்கள் அல்லாவுக்காக அன்பு வைத்தார்கள் ஒருவர் கிழக்கில் இருக்கின்றார் மற்றவர் மேற்கில் இருக்கின்றார் ஜம அல்லாஹு தாலாயோமல் கியாமதி பை நகுமா கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் இரண்டு பேரையும் ஒன்று சேர்ப்பான் ஒன்று சேர்த்திய கூல் ஹாதல்லதி அஹ்பப் தஹு ஃபீய அல்லாஹ் சொல்லுவான் எனக்காக அன்பு வைத்தீர்களே அதற்காக அல்லாஹ் ஒன்று சேர்த்தார் இதற்குத்தான் நீங்கள் எனக்காக அன்பு வைத்தீர்கள் அல்லாஹ் சொல்லுவார் ஆகவே